தமிழக ஆளுநர் வித்யாசாகர் ராவின் முடிவுக்காக காத்திருக்கிறார் அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா. கூவத்தூரில் எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் பேசிய பேச்சை பற்றிதான் இரவு 3:30 மணி வரை விவாதித்துக் கொண்டிருந்தார் பன்னீர்செல்வம். இனியும் பொறுத்து கொண்டிருந்தால் அனைத்தும் பறிபோய்விடும் என்பதை உணர்ந்தே கொந்தளிப்பின் வேகத்தை கூட்டினார் சசிகலா என்கின்றனர் அதிமுக நிர்வாகிகள். போயஸ் கார்டனுக்கும் கிரீன்வே சாலைக்கும் இடையில் நடக்கும் யுத்தத்தில் நாளுக்கு நாள் ஓ பன்னீர்செல்வத்தின் கரம் வலுப்பெற்றுக் கொண்டே போகிறது. இதுவரையில் 11 எம்பிக்கள் பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவு கொடுத்துள்ளனர். தென்மண்டலத்தின் 90% எம்பிக்கள் எங்கள் அணிக்கு வந்துவிட்டனர். இருக்கும் ஒரு சிலர் மாவட்ட செயலாளர் பதவி பறிபோகும் கவலையில் இருக்கிறார்கள். ஒவ்வொரு எம்பியின் கையிலும் 2 எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். சசிகலாவுக்கு பெரும்பான்மை ஆதரவு இல்லை என்கின்றனர் பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள். இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் எம்எல்ஏக்களை தக்க வைக்கும் முயற்சியில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார் சசிகலா. அவரது முயற்சிக்கு மத்திய அரசும் ஆளுநர் மாளிகையும் செவிசாய்க்காத கோபத்தில் இருக்கிறார். அதன் வெளிப்பாடுதான் நேற்றைய உரை. இதுவரை தாள்களை பார்த்தே மேடையில் பேசி வந்த சசிகலா எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் எந்த ஒரு முன் தயாரிப்பும் இல்லாமல் பேசினார். நாங்களும் தயார் என அவர் சவால் விடுவதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன என விளக்கிய தலைமை கழக நிர்வாகி ஒருவர் மேலும் கூறியதாவது: கிழக்கு கடற்கரை சாலை கூவத்தூரில் 5 நாட்களுக்கும் மேலாக எம்எல்ஏக்கள் சிறை வைக்கப்பட்டுள்ளனர். இதுவரை ரிசார்ட் வாசலில் இருந்து விரட்டப்பட்ட பத்திரிகையாளர்களுக்கு நேற்று அனுமதி கிடைத்தது. இரண்டாவது முறையாகவும் கூவத்தூருக்கு வந்தார் சசிகலா. காரணம், என்னுடைய ஆதரவு எம்எல்ஏக்களையும் அடைத்து வைத்துள்ளனர். அவர்களை பார்ப்பதற்கு நானே செல்வேன் என ஆதரவாளர்களிடம் கொதித்தார் பன்னீர்செல்வம். கூவத்தூருக்கு ops வந்துவிட்டால் மீடியாக்களின் முன்னிலையில் விவகாரம் பெரிதுபடுத்தப்படும் என்ற தகவல் சசிகலாவுக்கு தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து மிகுந்த ஆவேசத்தோடு கூவத்தூர் வந்தார் சசிகலா. அங்கு நிர்வாகிகளிடம் பேசியவர், வரட்டும், நான் அவரை நேரில் பார்க்க வேண்டும். என்னை பார்த்த பிறகு அவர் எம்எல்ஏக்களிடம் பேசட்டும். என் முகத்தை நிமிர்ந்து பார்க்கும் தைரியம் அவருக்கு வந்துவிட்டால் அவரை நாம் ஆதரிப்போம். அந்த துணிச்சல் பன்னீருக்கு இருக்கிறதா என கொந்தளித்தார். இந்த தகவலை கேள்விப்பட்டு அமைதியாகிவிட்டார் பன்னீர்செல்வம். பத்திரிகையாளர்களையும் உள்ளே அழைத்த சசிகலா, இதோ இங்குதான் எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள், நீங்களே எண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள் என்றார். இதன் பின்னர் சசிகலாவின் ஆவேச பேச்சுக்கு ஒரு தரப்பு எம்எல்ஏக்கள் மட்டுமே கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். மற்றவர்கள் முகத்தில் பெரிதாக எந்த உற்சாகமும் இல்லை. அவர் இப்படி பேசுவார் என பன்னீர்செல்வமே எதிர்பார்க்கவில்லை. எல்லாம் தனக்கு சாதகமாக மாறி வருகிறது என்ற உற்சாகத்தில் இருந்தார் ops. கூவத்தூரில் இருந்து 17 எம்எல்ஏக்கள் அவர் பக்கம் செல்லும் மனநிலையில் இருந்தார்கள். அவர்களுக்கு தனி வகுப்பு எடுத்து வருகிறார் சசிகலா என விவரித்தார். அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலாவுக்கு தூது செல்ல வந்த பாஜக எம்பி சுப்பிரமணியன் சுவாமியிடம் ஆளுநர் எந்த வாக்குறுதியும் அளிக்கவில்லை. தமிழக சூழல்கள் குறித்து முடிவெடுக்க ஆளுநருக்கு அவகாசம் உள்ளது. சொத்து குவிப்பு வழக்கின் தீர்ப்பு சசிகலாவுக்கு எதிராக வந்துவிட்டால் ஆட்சியின் நிலைப்புத்தன்மை குறித்து கேள்வி எழும். எனவேதான் தீர்ப்பின் முடிவுக்காக காத்திருக்கிறார் ஆளுநர். வேறு எந்த உள்நோக்கமும் கிடையாது என பாஜக தரப்பில் பேசி வந்தாலும் இதை நம்புவதற்கு கார்டனில் உள்ளவர்கள் தயாராக இல்லை.
இதை நம்புவதற்கு கார்டனில் உள்ளவர்கள் தயாராக இல்லை. எம்எல்ஏக்கள் ஆதரவு கடிதம் கொடுத்த அன்றே ஆளுநர் பதவியேற்க அழைத்திருந்தால் நிலைமை முடிவுக்கு வந்திருக்கும். இவ்வளவு நாட்கள் தாமதிப்பதிலிருந்தே டெல்லியின் உள்நோக்கத்தை புரிந்து கொள்ள முடிகிறது. அனைத்தையும் முடிவு செய்துவிட்டு களம் இறங்கியிருக்கிறார்கள். நாம் எதிர்க்காவிட்டால் அவர்கள் உள்ளே நுழைந்து விடுவார்கள், அனைத்தும் பறிபோய்விடும் என சசிகலாவுக்கு தைரியம் கொடுத்திருக்கிறார் அவரது ஆலோசகர். இதன் பிறகுதான் அதிமுக ஆட்சியை எப்படியாவது கவிழ்த்து விடலாம் என்று சில எட்டப்பர்கள் உருவாகியுள்ளனர். இங்கு இருப்பவர்கள்தான் அரசாங்கம். இந்த 129 சட்டப்பேரவை உறுப்பினர்களும் ஒரு கடல். இதை யாராலும் தடுப்பணை போட்டு தடுக்க முடியாது. முயற்சி செய்தாலும் பலன் ஒன்றுமில்லை. அவர்கள் நிச்சயம் தோற்றுப்போவார்கள் என ஆவேசத்தை வெளிப்படுத்தினார் சசிகலா. முழுக்க முழுக்க எம்எல்ஏக்களின் உள்ளத்தை தொடும் அளவுக்கு சென்டிமெண்ட் பேச்சாக அமைந்தது. அவரது பேச்சு குறித்து உளவுத்துறை அதிகாரிகள் டெல்லிக்கு குறிப்பு அனுப்பியுள்ளனர். அடுத்த கட்ட அதிரடிகள் குறித்து பாஜக தலைமை ஆலோசித்து வருகிறது என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். முதலமைச்சர் OPSக்கு நாளுக்கு நாள் பெருகும் ஆதரவைக் கண்டு கலங்கி போயிருக்கிறார் சசிகலா. எம்எல்ஏக்களை சுதந்திரமாக வெளியில் விடுங்கள், யார் பக்கம் என்பதை அவர்கள் முடிவு செய்யட்டும் என பாஜக தலைவர்கள் வலியுறுத்தினாலும் அவர்களை வெளியில் விட்டால் பன்னீர் மீண்டும் முதல்வராவதை தடுக்க முடியாது என்பதை அறிந்தே வைத்திருக்கிறார் சசிகலா. ஆளுநர் முடிவை அறிவிக்கும் வரையில் எம்எல்ஏக்களுக்கு சுதந்திரம் என்பது கேள்விக்குறிதான். மேலும் இதே போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.